இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதி. ரணிலின் வழக்கில் சிக்கப்போகும் மேலும் பலர். வெளியான பரபரப்பு தகவல். அஸ்வெசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். சத்துருக்கொண்டான் புதைகுழி தோண்ட ஏகமனதாக தீர்மானம். சிங்கப்பூரிடமிருந்து இலங்கை நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. ஜனாதிபதியை சந்தித்த புதிய தூதரக தலைவர்கள். சுமந்திரனை கடும் துணியில் எச்சரிக்கும் அரச தரப்பு.
தொடர்பென விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மருத்துவ ஆலோசனையின் பேரில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு இரண்டு மருத்துவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மருத்துவ மேற்பார்வையில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியாக அவர் பணியாற்றிய காலப்பகுதியில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று காலை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான போது கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் மேலும் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக மேலதிக மன்றாடியார் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மருத்துவ ஆலோசனையின் பேரில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு இரண்டு மருத்துவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மருத்துவ மேற்பார்வையில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியாக அவர் பணியாற்றிய காலப்பகுதியில் மேற்கொண்டு வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று காலை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான போது கைது செய்யப்பட்டார். அவர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் 3/2 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
அதன் பிரகாரம் அரசாங்கம் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக சுமார் 37 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இலங்கையில் மொத்தமாக 52 லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வெசும நலத்திட்டத்திற்காக 3/2 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன.
எனினும் அதில் 19 லட்சம் குடும்பங்கள் மட்டுமே அஸ்வெசும பெற தகுதியானவை என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்குள் 2 மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது.
சத்துருக்கொண்டான் படுகொலை புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என்று மட்டக்களப்பு மாநகர சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு நகரசபையின் மூன்றாவது மாதாந்த அமர்வு முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் கூடிய போது குறித்த படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தலையிட்டு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதை அடுத்து தமிழரசுக் கட்சி உறுப்பினர் தயாளன் கௌரி சத்துருக்கொண்டான் படுகொலைக்கு நீதி கோரியும் புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என்றும் பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளார். உண்மை ஒரு நாளும் உறங்காது, செம்மணி புதைகுழி தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதேபோல் சத்துருக்கொண்டானில் படுகொலை செய்யப்பட்ட அப்போதைய ராணுவ முகாம் இருந்த இடமும் தோண்டப்பட வேண்டும் என்றும் அவர் கோரியிருந்தார். இந்த நிலையில் குறித்த பிரேரணைக்கு சகல உறுப்பினர்களும் ஆதரவளித்த நிலையில் அது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
சிங்கப்பூர் சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது நாளான நேற்று சிங்கப்பூரின் தேசிய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் அவர்களை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்த சந்திப்பில் இலங்கையின் சிங்கப்பூர் உயர்ஸ்தானிகர் எஸ் சந்திராதாஸ் மற்றும் பேட்ரிக் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் இரு தரப்பினரும் சிங்கப்பூரின் வளர்ச்சி பாதை குறித்து கருத்து பரிமாற்றம் செய்தனர். சிங்கப்பூரிலிருந்து இலங்கைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் பல உள்ளன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். 1950 மற்றும் 1960களில் சிங்கப்பூர் இலங்கையின் வளர்ச்சி நோக்கு நிலையை பின்பற்றி வளர்ச்சித் திட்டங்களை தயாரித்து தற்போது காணப்படும் விரைவான வளர்ச்சியை அடைந்தது என்றும், ஆனால் இன்று இலங்கை வெற்றியின் முன்மாதிரியாக சிங்கப்பூரை பார்க்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார். ஒரு நாடாக உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்று சமூக பொருளாதார வளர்ச்சி, கல்வி மற்றும் சுகாதார சேவை துறைகளில் சிங்கப்பூர் அடைந்த முன்னேற்றத்தில் இருந்து இலங்கைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் பல உள்ளன என்றும் அவர் வலியுறுத்தினார். சிங்கப்பூரின் வளர்ச்சி பயணம் குறித்து அமைச்சர் கே. சண்முகம் கருத்து தெரிவிக்கையில், தனது தேசம் விரைவான முன்னேற்றத்தை அடைவதற்கு நீண்டகால நோக்கத்துடன் செயல்பட்டது என்றும், சிங்கப்பூர் கணிசமான சவால்களை எதிர்கொண்டது. தூர நோக்கு திட்டமும் ஆட்சி குறித்த மரபு வழி முடிவுகளும் பிரதமர் லீ குவான் யூவின் உறுதியான தலைமையும் துணிச்சலான முடிவெடுத்தலும் மூலம் நாடு புதிய பாதையில் சென்றதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கையின் எதிர்கால வெற்றி தேசிய ஒற்றுமை, நிறுவன ஒருமைப்பாடு மற்றும் மக்களை மையமாக கொண்ட வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கும் ஒழுக்கமான நீண்டகால நோக்கத்தை பின்பற்றுவதில் தங்கியுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தினார். சிங்கப்பூரின் முன்மாதிரியிலிருந்து உத்வேகம் பெறுவதன் மூலம் இலங்கைக்கு ஸ்திரத்தன்மையை, செழுமை மற்றும் சமூக முன்னேற்றம் நோக்கிய நிலையான பாதையை உருவாக்க முடியும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
புதிதாக நியமிக்கப்பட்ட 7 நாடுகளின் தூதரக தலைவர்களுடன் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் நற்பெயரை சர்வதேச அளவில் மேம்படுத்துவது ஒரு தூதுவரின் பொறுப்பு என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது வலியுறுத்தினார். புதிதாக நியமிக்கப்பட்ட தூதரக பிரதானிகளை வாழ்த்திய ஜனாதிபதி வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் எவ்வித பாகுபாடும் இல்லாமல் நியாயமாக செயல்பட வேண்டும் என்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து உன்னிப்பாக கவனம் செலுத்தி உடனடியாக தலையிடுமாறும் அறிவுறுத்தினார். மேலும் இலங்கை தற்போது பொருளாதார ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்ந்து வருவதாகவும், எனவே நாட்டின் தற்போதைய சேவைகள் மற்றும் சவால்களை புரிந்து கொண்டு செயல்படுத்துவது முக்கியம் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். குறிப்பாக வெளிநாட்டு வருமானம் ஈட்டுவதில் முதலீடு, ஏற்றுமதி, சுற்றுலா மற்றும் வேலைவாய்ப்பு ஆகிய 4 துறைகளில் தூதரகங்களுக்கு விசேட பொறுப்பு இருப்பதாகவும் அதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். பொருளாதாரத்தின் வெளிப்புற ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதில் முக்கிய காரணியாக இருக்கும் அனைத்து அந்நிய செலாவணி வழிகளும் தூதரகங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இலங்கை பொருளாதாரத்திற்கு பெரும் பங்களிப்பை வழங்க முடியும் என்றும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் வெளிநாடுகளுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் முன்னுரிமை வர்த்தக ஏற்பாடுகளை செய்வது காலத்தின் தேவை என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொசான் கமகே ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இனவாத அரசியல் பாதையை சுமந்திரன் மாற்றாவிட்டால் வடக்கு கிழக்கில் அவரது அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகக்கூடும். இவ்வாறு பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
சுமந்திரன் அடிப்படைவாதி அல்லர், அவர் நடுநிலைவாதி என்றே நாம் இதுவரை காலமும் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் நடுநிலை என்ற போர்வையின் பின்னால் மறைந்திருந்த இனவாதம் என்ற மிருகம் தற்போது வெளிக்கிளம்பியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனவாதம் இல்லாவிட்டால் அவர்களுக்கு அரசியல் இருப்பு இல்லை. எனினும் இனவாதத்திற்கு ஒருபோதும் இருப்பு இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுமந்திரன் தெரிவு செய்த பாதை தவறு. எனவே அவர் தனது பயணத்தை மேற்கொண்டு இனவாதமற்ற நாட்டின் சமத்துவத்துக்காக முன்னிலையானால் நல்லது. அவ்வாறு இல்லையேல் அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போகும். கடந்த பொது தேர்தலில் அவர் நாடாளுமன்றம் கூறம் வரவில்லை. அவருக்கு வடக்கு கிழக்கில் அரசியல் வாய்ப்பு கிட்டாமல் போகும் என எச்சரித்துள்ளார். இதேபோன்ற காட்டமான உரை ஒன்றை சுமந்திரனின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல், ஆனால் அவரை சுட்டும் விதத்தில், அவரை இனவாதி என மோசமாக விமர்சிக்கும் விதத்தில் அரசு தரப்பில் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதி. ரணிலின் வழக்கில் சிக்கப்போகும் மேலும் பலர். வெளியான பரபரப்பு தகவல். அஸ்விஸ்ம விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். சத்துருக்கொண்டான் புதைகுழி தோண்ட ஏகமனதாக தீர்மானம். சிங்கப்பூரிடமிருந்து இலங்கை நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. ஜனாதிபதியை சந்தித்த புதிய தூதரக தலைவர்கள். சுமந்திரனை கடும் துணியில் எச்சரிக்கும் அரச தரப்பு.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.